ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து vlog என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மெயினாக வந்து ஆமாம், சண்மதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டே ஃபுட்டு கொடுக்க போகிறோம்.
ஷேன் குட்டிக்கு. ஆமா.
என்ன ஃபுட்டுன்னு பார்த்தீங்கன்னா, போன டைம் நம்ம வசு குட்டிக்கும் கேட்டிருந்தீங்க, நீங்கள் வந்து எந்த மாதத்தில் ஃபுட்டு கொடுப்பீங்க அந்த மாதிரி டீட்டெயிலாம் கேட்டிருந்தீங்க.
ஆமா.
அதுக்குள்ளே சரி, அதுக்கு முன்னாடி இன்னொரு அப்டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த ப்ரெக்னன்சி அந்த ட்வின்ஸ் அப்டேட் சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. அது நாளைக்கு இல்லை நாளை மறுநாள் வந்து ஒரு விசிட் போயிடுவோம், நம்ம அதோட அப்டேட்டை கொடுத்துருவோம்.
சரி சரி, நீ தண்ணி குடி.
என்னம்மா குடிமா குடிமா.
அவையே தான் குடிப்பாங்க.
சரி, இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு கொடுக்கும்போது அவள் வந்து எப்படி சாப்பிட்றா என்ன ஏதுன்னு பார்த்துட்டு நம்ம அந்த டீட்டெயில் சொல்லுவோம்.
ஆ.
அம்முட்டி சாப்பிட்றீங்களா?
ஃபர்ஸ்ட்
இவர் பாப்பா சாப்பிட்டியா பாரு.
வாயை பழக்கிறா, உழுங்குறாளா இல்லையான்னு பார்ப்போம்.
மொழிக்கிட்டானா?
தெரியலையே.
இப்போ கூட இல்லை, வெளியெல்லாம் இருக்கு.
ஃபர்ஸ்ட் வாய் விழுங்கி வெளியே தள்ளியிருப்பான்னு நினைக்கிறேன் அப்போ.
கூட இன்னொருக்கா.
ஏன்னா இன்னும் உழுங்க தெரியாதுல்ல.
ஆமாம், ஒழுங்க தெரியாது, சவிக்க தெரியாது. தண்ணி குடிச்சிருமா, தண்ணி குடிச்சிருமா.
இது வாயிலே தான் வச்சிருக்கா இன்னும்.
அம்முட்டியா பாப்பா சாப்பிட்டல? சாப்பிட்டாலம்மா?
நம்ம தண்ணி கொடுத்து கொடுத்து உள்ள தள்ள வேண்டியதான்.
ஆமா, நீ ஒரு வாய் ஊட்டி விட்றியா பாப்பாக்கு? அம்முட்டி ஊட்ட முடியா? இப்போ இவ எதுவும் சாப்பிடுவாளா நம்ம வசுக்குட்டி?
அரைச்சோன்னா அவளுக்கு தான் ஃபர்ஸ்ட் கொடுத்தேன், துப்பிட்டா.
அப்படி வேண்டாம், நல்லா இல்லையா?
இது வந்து வசுக்குட்டிக்கு கொடுத்த அதே கிண்ணம் சுசிலாத்த வாங்கி தந்தது.
ஆமா, வெள்ளிக்கிண்ணம்.
ஆமா.
அதுல வந்து நம்ம சண்மதிக்கும் கொடுத்தாச்சு.
ஆமா.
வாங்க இன்னொரு வாய் வாங்க பாப்போம். ஆமா, அப்படி தின்ட்டானான்னு பாரு.
துப்பியா அப்படி செய்யறா.
துப்பியா? ஒழுங்கா திங்கணும்னு சொல்லு சம்மதி, ஒழுங்கா தின்னுன்னு சொல்லு. அங்க போகாதம்மா, போனை தட்டி விட்றாதா. இங்க வந்து அப்பா மடியில வந்து உட்காந்துக்கோ.
இப்போ வந்து நான் வந்து பாப்பா கையில ஊட்டுறேன்னா பாதி பேர் வருவாங்க, ஸ்பூன்ல ஊட்டுங்க, கையில ஊட்டி பழக்காதீங்கம்பாவ.
ம் ம்
இதே நான் அதே மாதிரி ஸ்பூனை வச்சிருக்கேன்.
ஸ்பூன்ல ஊட்டி தொண்டையில கொண்டு குத்துறக்கா? ம் ம் தொண்டையில குத்திடும்.
ஸ்பூன்ல ஊட்டினா என்ன சொல்லுவாங்க? தாய் இல்ல, தாய் அவங்க கையால ஊட்டினாதான் பிள்ளைக்கு வந்து சத்தும்பாவ.
சரியா, அது இதுதான் உலகம்னு வச்சுக்காயா.
அதனால நான் நமக்கு பிடிச்ச மாதிரி கையில ஊட்டியாச்சு.
போடு போட்டு தாக்கிட்டாலே அம்முட்டி. சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா இது வந்து அனுபவத்தில் சொல்கிறேன், இப்போ நம்ம வசுக்குட்டிக்கு வந்து அதே மாதிரி கமெண்ட்ஸ் வந்துருந்துச்சு.
வசுக்குட்டிக்கு. ஆமா.
சரி, ஓகே. இப்போ வந்து நம்ம அந்த ஃபுட்டில் வந்து என்னெல்லாம் போட்டு அரைச்சிருக்கோம்னு சொல்லிட்டு என்னெல்லாம் கொடுத்துருக்காங்க சார், பார்க்குறக்கே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
நான் வந்து ஆமா,
ம் அரிசி என்ன பண்ணுவா தெளிவாக சொல்லு.
அரிசியை வந்து கடாயில போட்டு நல்லா வறு வறுவென்று நல்லா பொன்னிறமா வறுத்து எடுத்துடணும்.
கடாயில் போட்டு சொல்லு. ஆ
அது வறுத்து அரிசி மட்டும் ஆட் பண்ண வசுக்குட்டிக்கு.
ம் ம்
இவளுக்கு வந்து கூட கொஞ்சம் இந்த பாசி பயிறு இருக்கு தெரியுமா, சிறு பயிறுன்னு சொல்லுவோம்ல, அதையும் சேர்த்து வறுத்துட்டு ஆட் பண்ணி வறுத்துட்டு நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு அந்த பொடியை என்ன பண்ணணும்னா தண்ணியில் நல்லா கொதிக்க வைக்கணும்.
ஆமாம் ஆமாம். ம் ம்
பாயில் பண்ணால் இந்த மாதிரி ஆகும்.
ஆ
அந்த தண்ணியில் அவிக்கணும் இதை.
ஓ, தண்ணி, அதாவது தண்ணியை சுடு தண்ணியில இந்த மாவை போடணுமா இல்லைன்னா இல்லை அடுப்பில் சுடு தண்ணி, வெறும் சுடு தண்ணி வச்சுட்டு ஊற்றக்கூடாது அப்படி தானே?
இந்த சுடு தண்ணியில் இந்த மாவு போடணும்.
கடாயை வச்சுட்டு தண்ணியை ஊற்றணும்.
கடாய் வச்சுட்டு தண்ணியை ஊற்றிட்டு அந்த பவுடரை உள்ள போட்டு நல்லா கிண்டணும் அப்படி சொல்லு.
கிண்டு கிண்டு கிண்டுன்னு கிண்டணும்.
கிண்டு கிண்டுன்னு கிண்டணும் கிண்டணும் அப்படி பாடு.
அது வந்து கொஞ்சம் லிக்விட் ஸ்டேஜில் இருக்கிறது இந்த மாதிரி சாலிட் ஸ்டேஜில் வந்துடும்.
பாப்பாக்கு தான். ஆமாம், குடிச்சு இதில் இங்கே வந்து சொல்லு, குடிச்சு.
வந்த பிறகு நம்ம இப்போ
நல்ல பால் இல்லை மாதிரி தண்ணி.
இப்போ வந்து லூசு இனிப்பு இல்லைன்னா ஏதாவது உப்பு மாதிரி ஆட் பண்ணிக்கலாம்.
ம் போதும், சோறு தின்னுட்டு குடின்னு.
நான் வந்து சீனி ஆட் பண்ணாமல் மண்டை வெல்லம் தான் இருந்துச்சு வீட்டில்.
ஆ ம்
நாட்டு சக்கரை போடலான்ட்டு இருந்தேன். நாட்டு சக்கரை இல்லை, அதனால மண்டை வெல்லம் போட்டிருக்கேன்.
ஆ
போட்டு லைட்டாக இனிப்பு இருந்தால் சாப்பிடுவோம்ல அப்படின்னு பார்த்து கொடுத்தா அதுவும் சாப்பிட மாட்டேங்கிறா.
ஏன்னா அவள் நம்ம வசுக்குட்டி வந்து பார்த்தீங்கன்னா காரம் தான் நல்லா சாப்பிடுவான்.
ஆமாம்
இவன் வந்து இப்போ கொஞ்சம் காரம் தின்னுங்க திங்க.
ஆமாம், இவ அதுவும் திங்க மாட்டேங்கிறா, துப்புறா. இனிமேல் என்ன பண்ணோன்னா மடியில் பாட்டிலாம் மடியில் போட்டு தண்ணி ஊற்றி விடுவாங்கல்ல, அதே மாதிரி பண்ண போகிறேன்.
ஆ சரி, நீ இப்போ பாட்டி தான், நீ ஆண்டியா? ஆ கிடத்துங்க.
இப்படி இல்லை, காலை நீட்டிட்டு
ஆ ஆ காலை நீட்டிட்டு பாப்பாவை
இப்போ நான் வந்து இவளை வந்து நல்லா பசியில் போட்டால் தான் சாப்பிடுவான்ட்டு நல்லா வயிற்றை காய போட்டுட்டு கொடுக்கேன்.
ஆ
அப்பயும் திங்க மாட்டேங்கிறா.
அப்படி தின்றுமா? கையை காலை பிடிச்சி மடக்குங்களே.
கையை இந்த இதை தூக்கு.
என்னாச்சு?
நான் காலை ஒழுங்கா நீட்டிக்கிறேன்.
தூக்கணுமா?
ஆமாம், கரெக்ட். இப்போ ஸ்பூனை தான் அம்முக்குட்டி, ஸ்பூனை தான்
ஏல மூஞ்சில மூக்குலலாம் ராவாதல கிறுக்கா.
அம்முக்குட்டி, ஸ்பூன் தான். ஆ
அப்படி சம்மதி இருக்காளே, ஒண்ணுக்காமண்டா சத்யா.
தண்ணியை தந்துரு, தண்ணியை தந்துரு கரெக்டா.
தண்ணி கொண்டா. இது இந்த மருந்து ஊத்துற மாதிரில ஊத்தாண்டு இருக்கு.
இதை இப்படி வாயில வச்சுட்டு,
இப்பதான் ஸ்பூன்ல கொடுக்க மாட்டேன், எனக்கு பிடிச்ச மாதிரி கையில தான் கொடுப்பேன்னா.
இல்லை இதுக்கு வந்து ஸ்பூன்ல தான் கொடுத்தாகணும்.
ஏன் அப்பதான் வாட்ட வருமா?
தண்ணியை ஊத்துரு, தண்ணியை கொடு.
தண்ணி குடில குடில
துப்புறதுக்கு ரெடியா இருக்கா? இப்போ உள்ள போயிருக்குமா?
போதும் விடு.
இப்போ இவ துப்ப முடியாதுல்ல.
மாட்டினியா?
இப்படிதான் இங்கெல்லாம் ஊட்டுறாவ சாப்பாடு.
பக்கடா மண்டையா.
பால் கூட இப்படிதான் ஸ்பூன்ல கொடுக்காவ எங்க ஊர்ல.
அடியா குடிச்சிரு குடிச்சிருமா குடிச்சிருமா. ஆ போதும் கொண்டா.
போதும் போதும் போதும்.
ஒரு இழுப்பு தான் உனக்கு. என்ன கொடுத்து? துப்பியா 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 துப்பியா.
துப்பியா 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 துப்பியா.
அப்படி ரெடியா வச்சுக்கா. தண்ணி குடுக்கறதுக்கு ரெடியா. நீ உட்காரு. ஆ தண்ணி குடு குடு குடு.
குடு குடு பாப்பா குடு, பாப்பா குடு, சீக்கிரம் குடு, சீக்கிரம் சீக்கிரம் குடு.
நீ குடிக்காத இருக்கா. ஆ பாப்பா குடு குடு, துப்பிடுவா. டப்புனு குடு டப்புனு குடு டப்புனு குடு. ஊட்டி விடு, தண்ணி குடு.
வாயில குடு, வாயில குடு. ஏ சூப்பர்.
சூப்பர். வச்சுக்கா அஜன்.
இப்படி கொஞ்சம் கொஞ்சமா ஏமாத்தி ஊட்டலாம் இன்னைக்கு ஃபுல்லா.
இந்த லைட்டா குடிச்சிட்டு எடுத்துடணும் உடனே. என்ன இந்த அதான் உனக்கு வேலை. இங்க வா அப்படிங்கோ.
தண்ணி கொடுங்க, தண்ணி கொடுங்க. துப்ப போறா, துப்ப போறா.
விடமாட்டேன் உன்னை நான் விடமாட்டேன் சொல்லுமா.
ஆ துப்பியா பாரு அப்பா கூட தண்ணிய
கையில வச்சுக்கா, ரெடியா வச்சுக்கா. அப்பா கையை காலை பிடிச்சிக்க நீ உனே. ஆ குடு குடு, தண்ணி குடு தண்ணி குடு தண்ணி குடு தண்ணி குடு தண்ணி குடு தண்ணி. ஆ நீ பிடிச்சிக்கா பிடிச்சிக்க.
குடிச்சுக்க.
நீ பிடிச்சி குடுமா. என்னம்மா? ஆ பிடிச்சி குடு, நீ பிடிச்சிக்க. ஆ குடு குடுல. சாவன் சுவாதனை பாப்பா.
ஒரு மண்டையை தடவி தடவி கொடுக்குது.
கூடு.
குடு குடு.
ஆ ஆ பிடிக்கி பிடிச்சுக்கா.
ஆ
எடுத்துட்டு எடுத்துட்டு உரி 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 உரி. போதும் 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 போதும். சோறு இருந்துட்டு போதும் போதும் சொல்லு. கொஞ்சம் கொஞ்சம் தான் அக்கா தருவா உனக்கு. நீ எங்க குடிக்க பக்கட மாட்டியா? இரு இரு, குடு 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 குடு. குடு குடு குடுத்துரு குடுத்துரு குடுத்துரு.
குடு.
ஆ ஆ
சன்னு
ஏல ஒழுங்கா குடல.
கொஞ்சம் பாம்பு அழகா கொடுக்கணும்.
சன்னே பொண்ணுங்க நீ தான் போதும்.
நீயும் சின்ன வயசுல உனக்கும் இப்படிதான் தந்தேன் அம்மா.
அப்படி உனக்கும் இப்படிதான் கொடுத்துருந்தது. தலைகளை கெடுத்து போட்டு என்னம்மா நல்லா இல்லையா? அப்படி நீ சொத்தோல தின்னு கொண்ட கொண்ட கொடுத்துரு கொடுத்துரு.
நீ சாப்பிடு லைட்டா.
ஆ ஆ சன்னு தடை விட்டு கொடு.
நீ சாப்பிடு லைட்டா. நீ சாப்பிடு. நீ மட்டும் சாப்பிட மாட்டா, இவன் மட்டும் சாப்பிடணுமோ?
சன்னே சொல்லி தங்கம்னு சொல்லி கொடு. போதும் உரி உரி. ரொம்ப தண்ணி நிறைய குடிச்சிருவா. சம்மதி இருக்காளே, தண்ணி நிறைய குடிச்சிருவா. குடு குடு. துப்பியான் துப்பியான் துப்பியாலே துப்பாத, அக்கா அடிச்சு விடுவா.
போதும் போதும்.
அழகி அழகி கேரிங்கானவா. ஏமாவா என்னம்மா என்ன இது போகணும்? தண்ணி போதுமோ? ஏன் குடு குடிக்கட்டு.
சரி வேண்டாம், அவ கேட்டாங்க
கேட்டா கொடுப்போம். இப்போ துப்பல பாப்பா, துப்பியாலோ?
துப்புடாம கொடுப்போம்.
சரி ஓகே, நல்லபடியாக சாப்பிட்டா. ஓகே டன்.
சாப்பிடலன்னு ஹார்ட் ஒர்க் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம், இன்னும் சாப்பிட்டு முடிக்கல.
இங்க வா இங்க வா, தொட. இங்க உட்காந்து ஹாய் போடு.
சாப்பிட்டீங்களா கேளு. எல்லாரும் சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டீங்களா கேளு, சாப்பிட்டீங்களா கேளு. இதுல வந்து ஹாய் சொல்லு.
இங்க பாரு, இவ இங்க தின்ன போறா ஒருத்தி. காலை பிடிங்க, கை பிடிங்க.
இங்க வந்து என்ன ஒரு பாப்பா போய் கை பிடிச்சிக்கா, காலை பிடி. சரி ஓகே, இவனுக்கு இனி கிறுக்கு பிடிச்சிரும். இதுல இப்போ ஹாய் சொல்லு, இப்போ ஹாய் சொல்லுமா? ஹாய் சொல்லு. சாப்பிட்டீங்களா கேளு. என்ன சாப்பிட்டீங்க கேளு. சாப்பிட வாங்க சொல்லு. சரி okay okay done done. Bye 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 bye.
Bye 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 bye.
நீங்கள்
அவ ஆஃப் பண்றதுக்குள்ள நாங்களே ஆஃப் பண்ணிடுறோம்.
ஆமாம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ பாப்பாவுக்கு வந்து 6 மாதம் ஃபினிஷ்ட் ஆகி 7ஆம் மாதம் நடந்துட்டு இருக்கு. 7ஆம் மாதம்.